அப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீம் இருக்குங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு கொண்டு வராங்க. உங்களால வந்து லேண்டை உங்களால எடுத்துக்க முடியும், அக்வயர் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா நாங்கள் பர்மிஷன் கொடுக்கறது ரெடியா இருக்கோன்றாங்க. ஆனா இமிடியேட் அப்பொழுது அதிமுக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா 11 மெடிக்கல் காலேஜுக்கு நான் எங்ககிட்ட லேண்ட் இருக்கு அப்படின்னு லேண்ட் அக்வயர் பண்றாங்க வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ். அதனாலதான் நமக்கு 11 மெடிக்கல் காலேஜ் அந்த ஆண்டுகள் கிடைச்சதுக்கான சாத்தியமே அதுதாங்க.
காலேஜ் கிடைக்குது.
இன்பநிதி அவர்களுடைய படத்துக்கு வந்து 300 குழந்தைகளை கொண்டு போய் கட்டாயமாக காமிச்சு அதிமுக ஆட்சியில் சென்னை என்பது ஒரு மெடிக்கல் டூரிசமோட ஹப்பா இருந்துச்சு. மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. கல்வியில் சிறந்த Tamil Nadu, புகழ் கம்பன் பிறந்த Tamil Nadu அப்படின்னு பாரதியார் எழுதினார். திமுகவுடைய எம்பி ஜெகத்ராட்சகன் அவர்களுக்கு சொந்தமான பாரத் யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய பாரத் மெடிக்கல் காலேஜ்ல சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜெகத்ராட்சகன் மெடிக்கல் காலேஜ் திண்டிவனம், அங்க பாத்தீங்க அப்படின்னா சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அங்கேயும் 50 சீட்ஸ். 7.5% இருக்கக்கூடிய அரசு பள்ளி மருத்துவ இடஒதுக்கீடை 10ஆக மாற்றுவோம் என்று சொன்னாங்க.
10.
அவங்களால சீட்ஸை விற்க முடியாது. 2020 கொரோனால முடிச்ச பிள்ளைக்கு சர்டிபிகேட் கொடுக்காம இருக்காங்கன்னு விருதுநகர்ல கடந்த வாரம் வந்து அவங்க பெற்றோர் வந்து என் பிள்ளைக்கு உங்களால வேலையே போயிடுச்சு, பிரைவேட் காலேஜஸ் டீம்டு யூனிவர்சிட்டியா மாறிட்டாங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே கண்ட்ரோல்ல வரமாட்டாங்க, கவுன்சிலிங் கண்ட்ரோல்ல வரமாட்டாங்க. 2024ல 14வது இடத்துல இருந்தது, இந்த 2025ல 20வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் கல்லூரி ஐஐடி மெட்ராஸ், தேசிய அளவில் ஃபர்ஸ்ட் கல்லூரி ஐஐடி மெட்ராஸ், அது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய காலேஜுங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் ஆனந்தராஜ் நாராயணசாமி இருக்கிறார். தமிழகத்துல குறிப்பிட்ட சில மருத்துவ கல்லூரிகளுக்கான இடம், ஏற்கனவே இருக்கக்கூடிய இடம் இப்போது அதிகப்படுத்தி மத்திய அரசு அந்த மருத்துவ கவுன்சிலானது அனுமதியை கொடுத்திருக்கிறது. இதுல நடைபெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருக்கு. ஒரு அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில கூட அந்த சீட்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகல. ஆனால் மாநில அரசு கேட்டிருக்குது, என்எம்சி கிட்ட அதிகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க, ஆனால் கொடுக்கப்படவில்லை. இந்த இடத்துலதான் என்ன நடந்திருக்கிறது அப்படின்ற கேள்வி எழுது. அதே தனியார் கல்லூரிகளுக்கு மட்டும் எப்படி அந்த சீட்ஸ் அதிகப்படுத்துவதற்கான இடங்கள் கிடைச்சது? அதுலயும் குறிப்பாக திமுகவினர் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்ல இடங்கள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்ற கேள்வியோட இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ எவ்வளவு இடங்கள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு, எந்தெந்த கல்லூரிகளுக்கு எவ்வளவு இடங்கள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு, அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மறுக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன?
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்த சுதந்திர தினத்துல வந்து பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து இந்தியா முழுவதும் யூஜி மெடிக்கல் சீட்ஸை வந்து 10,000 இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த வருஷம் 26க்கு. அப்போ இதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. இப்போ Tamil Nadu அரசு வந்து அவங்களுடைய மெடிக்கல் காலேஜஸ், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு இவ்வளோ சீட்ஸ்
சார், ஒரு சின்ன கிளாரிட்டி. இருக்கிற மருத்துவ கல்லூரிகள் தான், மருத்துவ கல்லூரிகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தல, ஆனால் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகளை 10,000 இடங்கள் மட்டும் அதிகப்படுத்துறாங்க. இதுதான்.
அப்படி இல்லை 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 சார், புதுசாக இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கும் பர்மிஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதை வந்து அந்தந்த மாநில அரசுகள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கு. அவங்களுடைய கிரைட்டீரியாவை அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தட்சசீலா மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு திண்டிவனம் பக்கத்துல பிரைவேட் காலேஜுங்க, அதுக்கு 50 சீட்டுடன் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அப்போ அது புது மெடிக்கல் காலேஜ் தானே. அப்போ தனியார்களுக்கு அவர்கள் மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் பண்றதுக்கான தகுதி இருக்கிறதுனால அவங்க வாங்கிக்கிறாங்க. இப்போ தமிழக அரசு அதுல கோட்டை விட்டுருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இந்த அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இடங்களை அவங்க இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகளை அவங்க எடுத்திருக்கலாம். 500 மெடிக்கல் காலேஜஸ் சீட்ஸ், மெடிக்கல் சீட்ஸ்க்கு அவங்க கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கான அப்ரூவல் அங்க கிடைக்கலங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா லைக் என்எம்சியோடைய நேஷனல் மெடிக்கல் கமிஷனுடைய ரூல்ஸ் பிரகாரம் 0 to 50க்கு ஒரு ரூல்ஸ் இருக்குங்க. 50லேருந்து 100 இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். இந்த sense infrastructure, faculty requirements, like labs, like postings, அதுக்கப்புறம் இன்டேக், இன்பேஷன்ஸோடைய கவுண்ட்ஸ், பெட்ஸ், இது எல்லாமே நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. இப்போ தனியாராக இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகளால் பண்ண முடிஞ்சதை ஏன் இந்த அரசால பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இயல்பா எழும்புது.
இப்போ அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கான இடங்கள் அதிகப்படுத்தப்படவில்லை அப்படின்ற கேள்விக்கான பதில் இப்ப நீங்க சொல்றதுதான்.
திமுக அரசு அதற்கான முன்னெடுப்புகளை அவர்கள் எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இது மக்களுக்கு நல்லாவே புலன்படுது. இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கவர்மெண்ட் பாருங்க, ஒரே ஆண்டுல 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வராங்க. இதுக்கான நாமினேஷன்ஸ் நம்ம அதுக்கான பேக்ரவுண்ட் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா இவர்கள் முதல்ல 6 மெடிக்கல் காலேஜஸ்க்கு அப்ளை பண்றாங்க. அப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீம் இருக்குங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு கொண்டு வராங்க. ஒவ்வொரு எக்ஸிஸ்டிங் டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வரலாம் அப்படின்றாங்க. அப்போ Tamil Nadu வந்து 6 புதிய மாவட்டங்களை உருவாக்கி இருந்தாங்க. அந்த 6 மாவட்டங்களை அடிப்படையில் இவங்க 6 மெடிக்கல் காலேஜஸ் அப்ளை பண்ணாங்க. அப்போ புதுசா இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங்ல இருக்கக்கூடிய மெடிக்கல் லைக் ஹாஸ்பிட்டல்ஸுக்குமே காலேஜஸ் கொண்டு வரலாம் அப்படின்றப்போ அவங்க வந்து ஒரு ரூல்ஸை கொண்டு வராங்க. உங்களால வந்து லேண்டை உங்களால எடுத்துக்க முடியும், அக்வயர் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா நாங்கள் பர்மிஷன் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோன்றாங்க. ஆனா இமிடியேட் லைக் ஒரு போர்க்கால அடிப்படையில் அப்பொழுதைய அதிமுக அரசு என்ன பண்றாங்க அப்படின்னா 11 மெடிக்கல் காலேஜுக்கு நான் எங்ககிட்ட லேண்ட் இருக்கு அப்படின்னு லேண்ட் அக்வயர் பண்றாங்க வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்.
ஓ, இந்த இடத்துல இதை தான் கவனிக்கணும். அதாவது இந்தியா பூரா ஒரே நாம்ஸ் தான், ஒரே கிரைட்டீரியா தான்.
கண்டிப்பா.
பட் அந்த ஆஃபரை மற்ற ஸ்டேட் எடுத்துக்க முடியலன்றப்போ Tamil Nadu அப்போது இருந்த ஹெல்த் மினிஸ்டர் இதை உடனே எடுத்து இதுக்கான கிரைட்டீரியா என்ன அப்படின்றத ஃபுல்ஃபில் பண்ணி உடனே, அதனாலதான் கூடுதலா 5 மெடிக்கல் கவுன்சில் நமக்கு கிடைக்குது, காலேஜ் கிடைக்குது.
Tamil Nadu தட்டி போயிடுச்சு. ஆமாங்க, ஆமா. அதனாலதான் நமக்கு 11 மெடிக்கல் காலேஜுகள் அந்த ஆண்டுகள் கிடைச்சதுக்கான சாத்தியமே அதுதாங்க.
இப்ப இந்த முறையும் தமிழக அரசு ஒருவேளை இந்த வேலையை செஞ்சிருக்குமாயின் இந்த 10,000 சீட்ஸ்ல புதிய மெடிக்கல் காலேஜை கொண்டு வந்திருக்க முடியும்.
அப்போ சார், அதாவது ஒரு ஹெல்த் மினிஸ்டருக்கு மக்களுடைய நலன் சார்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி அட்ரஸ் பண்ணணுன்ற இந்த நல விரும்பி அரசா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த சீட்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வேலைகளை அவங்க பண்ணுவாங்க. இவங்களுக்கு தான்.
அவரு புலியில கொட்டை இருக்கா இல்லையான்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அவரு பாருங்க படத்துக்கு ரிவ்யூ பண்றாரு. இப்போ இன்பநிதி அவர்களுடைய படத்துக்கு வந்து 300 குழந்தைகளை கொண்டு போய் கட்டாயமாக காமிச்சு துன்புறுத்துறாரு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறப்போ அவங்க எப்படி இந்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க
சார்? இப்போ புதுசா நடந்தது, இப்போ என்னன்னா ஓப்பனா இவ்வளவு சீட்ஸ் இருக்கு, அது வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இதை நம்ம பண்ணணும்னு சொல்லி நம்மளா யோசிச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி இருந்தா நீங்க சொல்றது கரெக்ட். ஏற்கனவே கடந்த ஆட்சியில 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்காங்க. அதை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்றது ஒரு ஹெல்த் மினிஸ்டரா ஒருத்தர் ஸ்மெல் பண்ணார்னா, ஏ சூப்பர்ப்பா நம்மள சொல்லிட்டு இருக்காங்க, திராவிட மாடல் அரசு எதுவுமே மெடிக்கல் காலேஜ் புதுசா கொண்டு வரலன்றாங்க, இந்த தடவை நம்ம ஒரு 5 காலேஜ் கொண்டு வரோம்டா, ஆனா முடிஞ்சா 11 கொண்டு வந்தாங்களா 15 கொண்டு வரோம்டா அப்படின்ற மாதிரி அவர் ஏதாவது எடுத்திருக்கலாமேன்ற கேள்வி வருது.
சார்? இவங்க புதுசா மெடிக்கல் காலேஜ் எடுக்கிறதுக்கு கூட முன்னெடுப்பு பண்ணலன்றது கூட ஒரு பாதத்துக்கு நம்ம அதை வச்சுப்போமே. இருக்கக்கூடிய சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிடுறதுக்குனாச்சும் நீங்க வந்து ஒர்க் பண்ணிருக்கணும்ல சார். அதுதான் சார் ஒரு கேள்வி. அது நமக்கு வந்து இந்த திமுக அரசின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய கோபமே அதுதான். இவங்க மக்களுடைய நலன் சார்ந்து மக்களுக்கு பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நமக்கு அதிகப்படியான இப்போ Tamil Nadu டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஆட்சியில் சென்னை என்பது ஒரு மெடிக்கல் டூரிசமோட ஹப்பா இருந்துச்சு. இப்போ நமக்கு யங் மருத்துவர்கள் நிறைய கிடைச்சாங்க அப்படின்னா மணிப்பூர்ல இருந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு Tamil Nadu க்கு வராங்க. அப்போ நம்மளுடைய பங்களாதேஷ், லைக் ஆப்பிரிக்கா, இந்த மாதிரி பல நாடுகள்ல இருந்து இங்க ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு வராங்க. அப்போ தலை சிறந்த மருத்துவர்களை இந்த உலகத்துக்கு நம்ம வழங்கிட்டு இருக்கோம். Tamil Nadu வந்து it's medical hub அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு அக்கறை இல்லை சார். இது ஒரு இன்னும் தமிழகத்தில் வந்து இந்த உயர்கல்வித்துறை என்பது மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க கண்டிப்பா பதிவு பண்ணுவோங்க
மறந்துடாதீங்க, கல்வியில் சிறந்த Tamil Nadu, அதை ஞாபகம் வச்சுட்டு நீங்க உயர்கல்வியை பத்தி பேசுங்க. நீங்க
சார். அதான் இவங்க கல்வியில் சிறந்த Tamil Nadu அப்படின்ட்டு இப்ப பாரதியாருடைய வரிகளை எடுத்து பேசுறாங்க. கல்வியில் சிறந்த Tamil Nadu, புகழ் கம்பன் பிறந்த Tamil Nadu அப்படின்னு பாரதியார் எழுதினார். அந்த வார்த்தைக்கு துளியும் அர்த்தம் இல்லாமல் துளியும் பொருந்தாத ஒரு செயலை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
இப்போ பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா எந்தெந்த காலேஜ் எவ்வளோ சீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதுல திமுக சார்புடைய திமுகவினால் நடத்தப்படக்கூடிய காலேஜ்ல என்ன, அந்த டீடைல் கொடுங்க.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 காலேஜில் சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார். ஒரு காலேஜில் வந்து பிஎஸ்பி அப்படின்னு ஒரு மெடிக்கல் காலேஜில் சீட்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது என்எம்சியோடைய நாமினி லைக் அவங்களுடைய கிரைட்டீரியாவை யாரெல்லாம் ஃபுல்ஃபில் பண்றாங்களோ அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. யாரெல்லாம் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணலையோ அவங்க டிக்ரீஸ் பண்ணுவாங்க. இதுதான் வழக்கங்க. இப்போ
மறுபடியும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அந்த சீட்ஸை வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், அது பண்ணலாங்க.
ஓகே,
இப்போ Tamil Nadu ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக திமுகவுடைய எம்பி ஜெகத்ராட்சகன் அவர்களுக்கு சொந்தமான பாரத் யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய பாரத் மெடிக்கல் காலேஜில் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
எவ்வளவு?
50 சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு காலேஜ்ல மட்டும் 50 சீட்ஸ்.
ஒரு காலேஜில் 50 சீட்ஸுங்க. அது போக அவருக்கு சொந்தமான JR medical college, Jagathrakshakan medical college Tindivanam, அங்க பாத்தீங்க அப்படின்னா சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் 50 சீட்ஸ்,
அப்போ ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான காலேஜ்ல மட்டுமே 100 சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
100 சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே
இது போக மற்ற லைக் சில கல்லூரிகளுக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
சார், 100 சீட்ஸ்னா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 1 கோடி ரூபாய் வச்சீங்கன்னா கூட 1 கோடி ரூபாய் இல்ல ஜாஸ்தியா?
ஒரு மெடிக்கல் சீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பண்றதுக்கு ஒரு மாணவருக்கு 1.5 கோடி ரூபாய் செலவாகுங்க. 1.5 கோடி ரூபான்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ஒரு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுங்க. இப்போ 10,000
ஒரு மருத்துவரை உருவாக்க அரசு செலவழிக்கக்கூடிய தொகை அப்படின்னா 1.5 கோடி ரூபாய்.
தொகை. ஆமாங்க. இதை வந்து அவங்க பிரதமர் modi அவர்கள் வந்து அவங்களுடைய சுதந்திர பேச்சிலே வந்து 15,000 கோடி நாங்கள் இதுக்காக அலோகேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஒரு விஷனரியோட இருக்காங்க. திமுகவுக்கு அந்த துளியும் இந்த மக்களின் மீது, இந்த பிள்ளைகள் மீது வெறும் அக்கறை இல்லாமல் அவர்கள் செயல்படுறாங்கன்றதை நமக்கு புரிஞ்சுக்க முடியும். நீட் நாடகத்தை தான் அவர்கள் அரங்கேற்றிட்டு இருக்காங்க. நீட் என்பது வந்து இப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, மாற்றுக்கிறதே இல்லைங்க. நீட் என்பது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய நிலைப்பாடும். ஆனால் அதற்கு மாற்று என்ன இருக்குன்றதை நம்ம யோசிக்கணும். அது இப்போ வந்துடுச்சு, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ எடப்பாடியார் 7.5% இடஒதுக்கீடு கொடுத்ததுனால தானே இன்னைக்கு ஆயிரக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறாங்க.
Well sir, well sir. இப்போ என்னன்னா இந்த 7.5வது 15 பண்றதுக்கான முயற்சிகளை இப்போ இருக்கக்கூடிய அரசு எடுக்கலாமே அப்படின்ற கோரிக்கை வருது. ஒருவேளை அரசு மெடிக்கல் மருத்துவக் கல்லூரிகள் இடங்கள் அதிகப்படுத்துமாயின் இந்த 7.5% படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமான
சார், இவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே, திமுகவுடைய 2021 தேர்தல் அறிக்கையிலேயே அறிக்கை 332ன்னு நினைக்கிறேன், லைக் அதுல 7.5% இருக்கக்கூடிய அரசு பள்ளி மருத்துவ இடஒதுக்கீடை 10ஆக மாற்றுவோம் என்று சொன்னாங்க.
10.
இன்னை வரைக்கும் பண்ணாங்களா? இதோ 4.5 ஆண்டுகள் முடிந்து விட்டது, இன்னைக்கும் பண்ணல.
இது கவர்மெண்ட், Tamil Nadu கவர்மெண்டுடைய ஃபுல் அவங்களுடைய அத்தாரிட்டியில தானே இருக்கு.
அத்தாரிட்டி, ஆமா சார், ஃபுல் அத்தாரிட்டி அவங்க கிட்ட தான் இருக்கு. ஏன் பண்ண முடியும்?
அவங்க நினைச்சா நாளைக்கே ஒரு ஜியோ போடலாம்.
பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மெடிக்கல் காலேஜஸ்ல சீட்ஸ் குறையும், அவங்களால சீட்ஸை விற்க முடியாது.
பிரைவேட் மெடிக்கல் காலேஜோட சீட்ஸ் குறையும்.
பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல சீட்ஸ் வந்து குறையுங்க. அதாவது
ஓகே, போட்டின்றது இங்க கொஞ்சம் ஒரு 10% இங்க போயிடும்.
ஆமா சார், 3 சீட்டுனா கணக்கு பண்ணுங்க. 3 சீட்டுக்கு அவங்க லைக் மேனேஜ்மெண்ட் கோட்டால விற்க முடியும்ல. இதுதாங்க இது. அப்போ மேனேஜ்மெண்ட் கோட்டால ஒரு பிள்ளை வந்து சேரும். அப்போ 26 லட்சம் 27 லட்சம் அப்படின்றது கட் ஆகும் வருடத்துக்கு.
இந்த மெடிக்கல் மாஃபியால தான் அவங்க இருக்காங்க
சார், ஒரு பொதுவான கேள்வி வைக்கிறேன் சார். என்னதான் Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய காலேஜ் மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கிரைட்டீரியா நார்ம்ஸ் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, சாரி என்எம்சி தானே நிர்ணயிக்குது. ஸோ அது இருக்கும் பட்சத்தில் அவங்க அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தானே இது கிடைக்கும். அப்ப இவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா இது நேர்மையா அது என்ன நார்ம்ஸும் சொல்லி தானே வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இங்க வைக்கலாமே.
சார். அதாவது என்எம்சிக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது அந்த 10,000 மெடிக்கல் சீட்ஸ்ன்றது இந்த மாநிலத்துக்கு தான் நான் கொடுக்கணும், இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு தான் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. யாரெல்லாம் கிரைட்டீரியாவை சாட்டிஸ்ஃபை பண்றாங்களோ அதுக்கு மேலேயும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஏன்னா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக மருத்துவர்களுடைய எண்ணிக்கையும் இன்க்ரீஸ் ஆகணுன்றதுல அரசு, மத்திய அரசு உறுதியா இருக்காங்க. இந்த அரசு அரசு மருத்துவக் கல்லூரிகளின் மீது கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
எலெக்ஷன் நெருங்கி வருது. இன்னும் சொல்ல போனால் கரூர் ஸ்டாம்பேட் சம்பவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாயிண்ட்ஸையுமே டீகோட் பண்ணக்கூடிய செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்துல யாருக்குமே தெரியாம மறைமுகமா, இது எனக்கு தெரிஞ்சு எந்த பத்திரிகையில செய்தியா வந்ததுன்னு கூட தெரியல, மறைமுகமாக. ஆனா இதுல என்னன்னா இதுல பலனடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திமுகவினரால் நடத்தப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் மிக அதிகப்படியான இடங்கள் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சந்தேக கேள்வியோட வைக்க வேண்டிய கேள்வி இருக்கு.
கண்டிப்பா சார், இதை வந்து நம்ம இன்னொரு பார்வையில இதை நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா உயர்கல்வித்துறை என்பது இன்று தனியார் மயமாகிறது என்பதை உறுதிப்படுத்துது. சமீபத்துல நீங்க வந்து பத்திரிகைகளை பார்த்தீங்க அப்படின்னா, திணறி கொண்டிருக்கிறது Annamalai பல்கலைக்கழகம் அப்படின்ட்டு தினமணியில ஒரு கட்டுரை வருதுங்க. அது போக தி ஹிந்து ஆங்கில News பேப்பர்ல மெட்ராஸ் பல்கலைக்கழகம்
உண்மையில கொடுமையான செய்தி சார்.
பாருங்க
சர்டிபிகேட்ஸ் கொடுக்க கூட அவங்க தாமதப்படுத்துறாங்கன்னா பிரிண்ட்ல இருக்குன்றாங்க.
சார், 2020 கொரோனால முடிச்ச பிள்ளைக்கு சர்டிபிகேட் கொடுக்காம இருக்காங்கன்னு விருதுநகர்ல கடந்த வாரம் வந்து அவங்க பெற்றோர் வந்து என் பிள்ளைக்கு உங்களால வேலையே போயிடுச்சு அப்படின்னு போராட்டம் பண்றாங்க கல்லூரியில போயிட்டு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகம் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அஃபிலியேட்டட் காலேஜஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னும் ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட், டிகிரி சர்டிபிகேட்டை கொடுக்காம இருக்காங்கன்னு பாருங்க
உடனே சொல்லுவாங்க சார், 2020 நாங்க இல்ல முந்தைய ஆட்சி அப்படின்றவாங்க. பட் அதுக்கடுத்து வர 2021 நீங்க அந்த வேலையை செஞ்சிருக்கணுமே அப்படின்ற கேள்விதான் இருக்கு
சார். அதாவது வைஸ் சான்சலர் இல்லைன்றது ஒரு பார்வையா இருந்ததுங்க. இவங்க தான் போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட சொல்லி நாங்க வந்து சீஃப் மினிஸ்டர் வைஸ் சான்சலரா போடலாம் அப்படின்னு வாங்கிட்டே வந்துட்டாங்க. இன்னும் ஏன் தாமதம் பண்றீங்க? ஒரு ஸ்டேஷனரி திங்ஸ் வாங்குறது கூட உங்ககிட்ட காசு இல்லாத அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை நீங்க நிதி பற்றாக்குறையா கொண்டு போறீங்கன்னா
சார். இல்ல, இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. இப்ப என்னன்னா எக்ஸாம் ஃபீஸ் வாங்குறாங்க, அட்மிஷன் ஃபீஸ் வாங்குறாங்க, கோர்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க, இந்த செலவுகள் எல்லாம் சேர்த்து தானே அந்த விஷயங்கள் இருக்கும். எக்ஸாம் ஃபீஸ்ல சர்டிபிகேட் காஸ்ட் எவ்வளவு, எக்ஸாம் ஹாலுக்கான இது எவ்வளவு, பேப்பர் காஸ்ட் எவ்வளவு, ஸ்டேஷனரி, இதெல்லாம் சேர்த்து தானே சொல்றாங்க. ஸோ இவங்க வாங்குற காசு சர்டிபிகேட்டுக்குன்னு செலவிடக்கூடிய தொகையை அந்த சர்டிபிகேட்டுக்கு செலவிடாம இவங்க ஏதோ வேற ஏதோ பண்ணிட்டாங்களான்ற கேள்வி இங்க வருது இல்லையா?
கண்டிப்பா சார், அதை வாங்கி தான் இவங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா இவங்க மிஸ்மேனேஜ்மெண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் பண்றாங்க சார். நான் சொல்லலைங்க, இவர்களுடைய லோக்கல் ஆடிட் ரிப்போர்ட்டே அதாங்க சொல்லுதுங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில 17 கோடியை இவங்க கொடுக்குறாங்க ஒரு மாதத்தை கடத்துவதற்காக. இது it's a matter of seconds sir. இந்த உயர்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இந்த ஊழல்கள் மிகப்பெரிய அளவில் பூதகமாக வெடிக்கிறதுக்கு அனைத்து சாத்தியங்களும் இருக்க போகிறது. அதை மக்கள் பார்க்க தான் போறாங்க சார். எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா it's a passport to the future. ஒரு ப்ராஸ்பர்ஸான ஒரு நல்ல ஒரு எதிர்காலமான இருக்கக்கூடிய ஒரு ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உயர்கல்வி என்பது ஒரு கடவு சீட்டா இருந்துச்சு முன்னொரு காலத்துல. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்கில்ஸ் ரொம்ப முக்கியமா இருக்கு. கற்றால் தானே அவர்கள் ஸ்கில்ஸே டெவலப் பண்ணிக்க முடியும், ஆற்றலையே டெவலப் பண்ணிக்க முடியும். பாருங்க சார், ஒன் மோர் திங், இது வந்து ரொம்ப சீரியஸா அணுக வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா உண்மை நீங்க சொல்றது.
ஏன்னா ஒரு நாட்டை அழிக்க வேண்டியதற்கு குண்டுகள் தேவைப்படாதுங்க. குண்டுகள் மட்டும் இருந்தால் கல்வியை உடைச்சு விட்டாலே அந்த நாடு தானே அழிஞ்சிரும்.
கல்வி மாத்தினாலே.
அது
ஆனா இவங்க ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன சின்ன நபர்கள் கூட சொல்றது என்னன்னா, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, மத்திய அரசு கூட சொல்றது இல்ல, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, ஒன்றிய அரசு நிதி கொடுக்கறது இல்ல, ஒன்றிய அரசு கல்வி நிதியை கொடுக்கல, அதனாலதான் எங்களால அந்த இதுல படிக்கிறவங்களுக்கு, மானியத்துல படிக்கிறவங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸா வைக்கிறாங்க. இந்த விஷயம் நடந்திருக்கு, இதுல நீங்க உங்களுடைய உரிமையை கேட்டு பெற்றீங்களா அப்படின்ற கேள்வி முன் வச்சா இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு.
சார், அதாவது சிக்ஷா அபியான் அப்படின்னு இருக்குங்க. சர்வ சிக்ஷா அபியானை வந்து சமக்ர சிக்ஷா அபியானா மாத்திட்டாங்க. அதன் கீழே வந்து 2000 கோடியை மத்திய அரசு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருந்ததுங்க. இவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் 2 மொழி கொள்கை தான் கல்வியில பொறுத்த வரைக்கும். அப்போ
ஆனா பிரைவேட் ஸ்கூல்லயோ இல்ல திமுக நடத்தப்படப்பட பள்ளிகள்லயோ எத்தனை மொழி அப்படிங்கறத நம்ம பொதுமக்கள் பார்வைக்கே விட்டுருவோம்.
நம்ம பொதுமக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ அவர்கள் இவங்க நாங்க அதை ஸ்பெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவ்வளவு காலமாக அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. அந்த 2000 கோடி நாங்க போடுவோம் எங்க பிள்ளைங்க.
பேலன்ஸ் தான் வச்சிருக்காங்க, கொடுக்காம பேலன்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா சார், பேலன்ஸ் தான் வச்சிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் மத்திய அரசு கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான், ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான், இப்பதான் RTEல ரைட் டு எஜுகேஷன் ஆக்டின் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு அட்மிஷன்ஸே இப்பதான் ஓப்பனே பண்றாங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் இவர்களுடைய கல்வி தரம் இருக்கு. இன்னொரு விஷயம் சார், தனியார் நன்றாக செயல்படக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரிகள் இன்று தங்களுக்கு நிகர்நிலை பல்கலைக்கழக அந்தஸ்து வேண்டி விண்ணப்பித்திருக்காங்க. Tamil Nadu ல மட்டும் 26 பிரைவேட் காலேஜஸ்.
டீம்டு யூனிவர்சிட்டியா மாத்துறதுக்காக.
ஆமாங்க. அப்போ பிரைவேட் காலேஜஸ் டீம்டு யூனிவர்சிட்டியா மாறிட்டாங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே கண்ட்ரோல்ல வரமாட்டாங்க, கவுன்சிலிங் கண்ட்ரோல்ல வரமாட்டாங்க. அப்போ ஒரு கிராமத்துல தலை சிறந்த கல்லூரியில படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஏழை எளிய ஒரு மாணவனுடைய லைக் இன்ஜினியரிங் கனவு பாருங்க
பணம் இருந்தாதான் உயர்கல்வி அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துடும்.
வந்துருங்க. எக்ஸாக்ட்லி சார். இதை
மறைமுகமா கொண்டு போறாங்க, அது ஆதரவு வச்சு.
சார் இதை வந்து இந்த dmk எக்கோ சிஸ்டம் யாருமே இதை பத்தி பேசுறது இல்லைங்க. அதுதாங்க மிகப்பெரிய ஒரு கவலை சார். மக்களுடைய நலனை, இந்த பிள்ளைகளுடைய நலனை இவங்க சொல்றாங்கல்ல, தற்கூரியா இருக்கிறாங்க, படிக்க வைக்கணும், படிக்க வைத்தது. அப்போ நீங்க செயல்பட்டு இருந்தா தானே அதை பண்ணிருக்க முடியும். ஒரு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த கேள்வி எழும்புது பாத்தீங்களா?
சார் ரொம்ப, அதாவது திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு பெரிய அரசியல்வாதி செய்யக்கூடிய வன்முறை காட்சி போல ஒரு இமேஜினேஷன் ஓடுது. மறைமுகமா எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்பவே
அதால பாதாளத்துக்கு சார் இன்னொரு டேட்டா சொல்றேன் பாருங்க. NIRF அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம்வொர்க் இருக்குங்க. இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 5500 கல்லூரிகளுக்கு தரவரிசை பட்டியல் மத்திய அரசு வெளியிடுறாங்க. இதுல 14வது இடத்தில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி 2024ல 14வது இடத்துல இருந்தது. இந்த 2025ல 20வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
6 இடங்கள் பின்தங்கி போயிடுச்சு.
6 இடங்கள் பின்தங்கி இருக்குங்க. Anna university state run
ஆனா national லெவல்ல சிறந்த கல்லூரிகள்ல 16 கல்லூரி Tamil Nadu ல தான் இருக்கு. அதற்கு காரணம் திராவிட மாடல் அரசு தான் சொல்லி ஒரு உருட்டு இருக்கு. அதுல என்ன உண்மை?
அதுல ஃபர்ஸ்ட் கல்லூரி ஐஐடி மெட்ராஸ். தேசிய அளவில் ஃபர்ஸ்ட் கல்லூரி ஐஐடி மெட்ராஸ். அது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய காலேஜுங்க. ஓகே, அண்டர்ல வரக்கூடியது. மற்ற எல்லாமே தனியார் பல்கலைக்கழகங்க. இதுதான் சார் பிரச்சனை தமிழகத்தில் இன்னைக்கு. அப்பர் மிடில் கிளாஸ்
பிரைவேட் மேனேஜ்மெண்ட்ல பிரைவேட்னுடைய எஜுகேஷன் குவாலிட்டியில் இருக்கக்கூடியவர்களுக்கு Tamil Nadu கவர்மெண்ட் கிரெடிட் எடுத்துக்குது.
எடுத்துக்குது. இவங்க இப்படி பிரபலம் படுத்திக்கிறாங்க தங்களை. இப்போ வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கும் Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க அதிக அவங்களுடைய ரிசர்ச்ல அவங்க லைக் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அவங்க ஃபண்டிங் அதிகமாக கொடுக்குறாங்க. தங்களுடைய இந்த தனியார் நிறுவனங்கள் பண்ணக்கூடிய அவர்களுடைய முன்னெடுப்புகளை இந்த கவர்மெண்ட் தன்னுடைய குறைகளை வந்து மறைக்கிறதுக்காக பயன்படுத்திக்குது. இதுதாங்க. அரசு கல்லூரிகள்ல 10,500 ஆசிரியர் உதவி பேராசிரியர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல 9,000க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் இன்னைக்கு கெஸ்ட் லெக்சர்ஸ் தான் இருக்காங்க. அப்ப பாருங்க, அவ பணி நிரந்தரம் என்பது கிடையாம இருக்கு. அவர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணியிருந்தா அவர்கள் இன்னும் சிறப்பாக செயல்படலாம்.
ஒவ்வொரு மேடையிலையும் கல்வியில நாங்க தான் எல்லாரையும் படிக்க வச்சதே நாங்க தான், எல்லாரும் அதுக்கு முன்னாடி மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கன்ற மாதிரியான கான்செப்டை திரும்ப திரும்ப காடு வீடியோ பேச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப மக்கள் மத்தியில பதிவு வைக்கிறாங்க. ஆனால் பள்ளி கல்வியிலும் சரி உயர்கல்வியிலும் சரி எந்த அளவுக்கு குளறுபடிகள் இருக்கு, யூனிவர்சிட்டியில எந்த அளவுக்கு மிஸ்மேனேஜ்மெண்ட் நடக்குது அப்படின்ற பல விஷயங்கள் பேசணும். உண்மையிலே இதுல இன்னும் இன்டெப்தா போய் எடுத்தோம் அப்படின்னம்னா பல அதாவது என்னன்னா அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வரும் அப்படின்னு தான் தெரியுது. தகவல்களுக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.